எனக்கு எதிரா யார் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கும் இதே நிலைமைதான் அந்த சிஐடி டிபார்ட்மெண்ட் டேய் இனிமே நம்ம திட்டம் போட்டு வாழணும் டெய்லி ஒரே மாதிரி இட்லியே செய்யாத இன்னைக்கு இட்லினா நாளைக்கு பொங்கல் இன்னொரு நாளைக்கு பூரி அப்படி வித்தியாசமா செய்யணும் இந்த மாதிரி பூரி இட்லி பொங்கல் இதெல்லாம் பண்ண நான் ஒன்னும் உன்னோட வேலைக்காரன் கிடையாது ஏன்டா எல்லாத்தையும் குறுகிய திங் திங்க் பண்றேன் இந்த வேலைக்காரன் எனக்கு தேவையில்லை இன்னைக்கு நீ சமையல் பண்ற நான் சாப்பிடுறேன் இப்படி நமக்கு

இந்த தம்பி உனக்கு முன்னாலேயே தெரியுமா என்னங்க நீங்க சொல்லலீங்களா நானும் இவங்களும் ஒரே ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க பேசினது போதும் அரிசி களைஞ்சு ஒலையில வை இவன் என் ஃப்ரெண்டுங்க பேர் ரமணி நாங்க வேலை பாக்குற ஆபீஸ்ல கொடோன்ல இவன் மூட்டை தூக்குறான் உங்க ஃப்ரெண்ட் என்ன படிச்சிருக்காரு மூட்டை தூக்குறான் என்னங்க படிச்சிருப்பான் அவன் எஸ்எல்சி நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேசினது போதும் அரிசி களைஞ்சு ஒலையில வை அது வந்துங்க உங்க ஃப்ரெண்ட் ரொம்ப கோவமா இருக்காரு போல இருக்கு நீங்க போய் அரிசியை களைஞ்சு உலையில போடுங்க நீ போ

സാറേ ആരാണ് നിങ്ങളെ വേഗം മുതലാളി കൂട്ടിക്കൊണ്ടുവരാൻ പറഞ്ഞു മുതലാളി വേഗമാ കൂട്ടി വെച്ചാ എ നാളെ രാവിലെ മുതലാളി അമേരിക്ക പോവാണ് തിരിച്ചു വരാ ഒരു മാസം മാസാവും ഏതോ മുഖ്യമായ കാര്യം സംസാരിക്കണോന്ന് പറഞ്ഞു നാളെ രാഹുൽ തന്നെ അർജന്റേ മലയാളത്തിലെ രാഹുൽ തമിഴ് കാളത്തോ നമ്മ രാ പോയിട്ട് വന്ന് എങ്കാ മുതലാളി ദേ അവിടെ யார் பண்ணீங்க எம்டி எங்கியா பாருங்க எம்டி அவர்தான் தான் சொன்னாரு நான் சும்மா துணைக்கு வந்து பாருங்க யாருங்க எதுக்காக நம்மளை உதைச்சாங்க அரசியல சம்மந்தப்பட்டிருக்கேன் இல்லையே பின்ன யாரா இருக்கான் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு தப்பான வழியில போறவன்ல அப்படி சந்தேகத்தோட பார்க்காதீங்க நேற்று ராத்திரி நீங்க கூப்பிட்டு அனுச்சுதான் சொல்லி எங்களை கூப்பிட்டு போய் க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க ஆனா ஏதோ எங்க கை திறமையால நாங்க அங்க இருந்து தப்பிச்சிட்டோம் உங்களை அவ்வளவு சீக்கிரத்துல அடைக்க முடியாத நீங்க அடிதடி ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருப்பீங்களே சார் யாரு இவனையா நீங்க சார்னு கூப்பிட்டீங்க உங்க ரெண்டு பேரும் என்ன சார் என்ன சார் நீங்க நாங்க உங்க கீழே வேலை பாக்குறோம் எங்களை போய் சார் மோரன்ட்டு எதுக்கு சார் மரியாதை கொடுத்து எங்களை கெடுக்குறீங்க நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க நாங்க அது உங்க கடமை அதுதானே என் வைத்த கலக்குது இந்த பாருங்க யூனியன் லீடர்ஸ் வந்துருந்தாங்க உங்களுக்கு வேலை கொடுத்தது அவங்களுக்கு பிடிக்கல அதனால அதனால எங்களை வேலையா போறீங்களா காதிங்க ரெண்டு மாசம் டைம் கொடுங்க அதுக்குள்ளார உங்களுக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன் சார் உங்க விஷயத்தை பத்தி யூனியன் லீடர் கிட்ட பேசி ஒரு முடிவு கட்டிடலாம்னு சொல்றேன் அப்ப ரெண்டு மாசம் கழிச்சு எங்க ரெண்டு பேருக்கும் பர்மனண்டா ஒரு வேலை போட்டு கொடுத்துருவீங்களா பர்மனண்ட் பர்மனண்ட் எங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு மாசத்துக்கு வேலை இல்ல உங்களுக்கு தான் இந்த வேலை தேவை இல்லையே நீங்க பெரிய புத்திசாலிங்களாச்சே அப்ப போயிட்டு வாங்க சார் இப்போ நாங்க போறோம் ஆனா நீங்க எடுத்த முடிவு எவ்வளவு தப்பானதுன்னு கூடிய சீக்கிரம் உணர்வீங்க

உங்கள் தலைக்கு போய் அவளை லட்சம் வைக்க மாட்டாங்க ஆமா எங்க தலை சின்ன தலை அதனாலதான் சொல்றேன் ஆமா மறுபடியும் நீங்க அவங்க எங்கயாவது பாத்தீங்களா இல்லையே சார் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா எங்களை வேலை விட்டு துரத்திட்டாங்க சார் சார் அந்த எம்எம் எம் தான் சார் நாங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருந்தோம் இன்னைக்கு அந்த முதலாளி காலையில கூப்பிட்டு பயந்து பயந்து உங்களுக்கு வேலை இல்லைன்ட்டார் சார் நீங்க தான் எப்படியாவது அவர் மிரட்டணும் சார் நீங்க மிரட்டுவீங்களா என்ன பண்ணுவீங்களோ மறுபடியும் எங்களுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துங்க கவலையே படாதீங்க என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா செய்வேன் தேங்க்யூ சார் வெரி குட் வெரி குட் நீங்க உட்காந்துட்டீங்க போற வழியில அப்படியே பஸ் விட்டுருங்க வந்து எல்லாம் அப்பா அப்பா போயிரோ அடே தவணை முறையில் அடிக்கிறீங்களே நான் என்ன தப்பு பண்ண

அவங்கக அரிசியும் தான் வாங்கி வைக்க சொன்னேன் ரெண்டுத்தையும் வாங்காம அவன் விட்டுட்டான் இப்ப என்ன பண்ணனுங்கற உள்ள போய் கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு வர மணி வீட்டுல மண்ணெண்ண நிறைய இருக்குன்னு சொன்னியே இதை கொடுத்துறியா திருப்பி குடுக்கறத பத்தி இல்ல வேலைக்கு ஆ நமக்கு மட்டும் விளக்கு வைக்கலையாடா நாம ஏறாத பியூனு வேலை கூட கிடைக்க மாட்டேன் நான் நினைக்கிறேன் ரெண்டு பேரும் போன ஜென்மத்துல பயங்கர பாவம் பண்ணிருக்கோம் நான் வேலை தெரிய விட்டேன்டா அப்ப பூவா பேசாம சினிமால நடிகை போறேன் கண்ணட்டில பாக்கற அப்புறம் எதுக்குறேன் தாச உனக்கு வாய்ப்பு கொடுக்குற ஒரே ஸ்தாபனம் தேவர் பிலிம்ஸ் அவங்களும் இப்ப மிருகத்துலாம் வச்சு படம் அவ்வளோ கண்டலா நான் சீரியசா சொல்லிட்டு இருக்கேன் அப்ப சீரியஸா நான் ஒரு ஐடியா கொடுக்க சொல்லு சினிமாவை விட பெட்ரு அரசியல் அதுல முதல்ல சினிமா நடிக்க நாயினும் அப்புறம் அரசியலுக்கு போனாதான் ஒரு அந்தஸ்து கிடைக்கும் ஐயையா நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சிட்டீங்க நீங்க அரசியலுக்கு போனீங்கன்னா சானி அடிக்கிறது போஸ்ட் ஓட்டுறது இந்த கூழ் காத்து இதுக்கு தான் போவீங்க லுக் மிஸ் ரமணி ஏ ரமணி அடுத்த முறை நீ என்ன சந்திக்கணும்னா சினிமா போஸ்டர்ல தான் சந்திக்கணும் முடியாதுரா உன் மூஞ்ச ஓட்டினவனா கழுத மேஞ்சிரா இட்ஸ் எ சேலஞ்ச் சேலஞ்ச் பண்ணும்போது வரல இருக்கடா டேய் நீ மட்டும் சினிமால நடிக்க நைட் மாவனா நான் அதுக்காகவே இந்த சமுத்திரத்துல வந்து தங்கப் படிக்கறேன்டா நீ மட்டும் சத்தியமா தற்கொலை பண்ணிக்கவேனா அதுக்காகவே நான் சினிமால நடிக்கிறேன்டா

இன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை ஒரே ஒரு பாயிண்ட்ல மிஸ் ஆச்சுங்க அப்படி என்ன பாயிண்ட் நான் ஆம்பளங்கற ஒரே ஒரு பாயிண்ட் தான் எனக்கு முன்னாடி ஒரு பொம்பளை உட்கார்ந்திருந்துங்க அதுக்கு அந்த வேலைய கொடுத்துட்டாங்க இதுல வரதப்பட வேண்டிய செய்தி என்னன்னா அந்த பொம்பளை என்ன விட ரொம்ப சுமாரா இருந்தாங்க அப்ப எப்படி அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க செலக்ட் பண்ண மேனேஜர் எங்க ரெண்டு பேரோட சுமாரா அந்த என்ன பண்றது நல்லா சிரிக்கிறீங்க நல்ல மூட்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாங்களா ம் கேளுங்க இல்ல ரொம்ப நாளா மனசுக்குள்ளேயே வச்சிருந்தேன் கேக்குறதுல ஒன்ன தப்ப இல்லையே சுத்தி யாரும் இல்ல அதான் தைரியம் வந்திருச்சு கேக்கட்டங்கள டைரியமா கேளுங்க எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்குறீங்களா बी காம் फर्स्ट இதுக்கு தான் இந்த ஏழை எழுதீங்களா இல்ல நான் வேற ஒண்ணத்துக்கு எழுத்தேன் அத வேலை கழிச்சு வர கேக்குறங்க ஏங்க நான் உங்களை உன கேட்கணும் கேடா கேளுங்க கோச்ச்க்கு மாட்டீங்களே ரொம்ப uh நமஸ்காரம் -huh. <laughs> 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 <laughs>

ஜூலி பிலிம்ஸ் கொச்சின் இதான் எப்படி இவங்க கம்பெனி படத்தில் நடிக்க சான்ஸ் வாங்கியவனும் நமஸ்காரம் வாங்க வாங்க உங்களதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் என்ன நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா என்னோட அது இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது நல்லாவே நடிக்கிறீங்களே நான் நல்லா நடிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ்ங்க இது சின்ன சாம்பிள் தான் என்னோட முழு திறமை நீங்க பாத்தீங்கன்னு வேணாங்க உங்களை பத்தி அவரு நல்லாவே சொல்லியிருக்காரு யாரு என்னங்க என்னங்கிறது உங்களுக்காக இந்த அபல அல்லும் பகலும் துடிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா என்னங்க இது ஏங்க ஏங்க நீங்க சொல்றது என்ன ஏங்க வைக்கதுங்க ஏன் இதையும் துடிக்கிறது உங்க காதல வெளியா ஐயோ ரொம்ப துடிக்கிடுங்க மூச்சு முட்டி இங்கேயே செத்துறேன் போல இருக்குங்க ஏங்க நீங்க இப்படி பயப்படுறீங்க இங்க நம்ம ரெண்டு பேர் தான இருக்கோம் இத பாருங்க உங்களை பத்தி அவர் நிறையவே சொல்லிருக்காரு எனக்கு எந்த ஆச்சும் இல்ல நான் எப்படியாவது முன்ன கொண்டு வந்துருவேன் வேணாம் விட்டுருங்க விட்டுருங்க பயங்கரமா வேர்க்கிறீங்க புரியுதுங்க புரியுது அவர் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிருக்காரு யாரு சொல்லிருப்பாங்க கிட்ட வராத கிட்ட வந்தா சுற்றுவேன் என்னோட கற்ப காப்பாத்தி என்ன வேணாலும் பண்ணுவேன் யாரா இருந்தாலும் சுற்றுவேன் Ha? Eedi. கிட்டியோ கிட்டியா டோ என்ன மாதிரி அடிக்க எந்த சினிமல் போயிக்க